ஏழ்மைதான் உன் விதியோ மாணாக்கனே, கல்வி மதியால் ஒழித்திடு உன் விதியை. எண்ணமும் ஆக்கமும் தீ உமக்குள்ளே, பின்பு ஏனோ அடிமையின் மனம் உனக்கு. உணவோ உடையோ வீடோ இல்லைத்தான், ஆனால் கடலையும் அளக்கும் கல்வி உமக்குள் உள்ளதே. ஊக்கமூட்டவோ உறவில்லை, சான்றோர் கல்வி பயிலவோ சான்றோர் இல்லை. வறுமையில் கூலித் தொழிலோ உனதில்லை. முடியும் முடியும் என்று முனைந்திடு, விதைத்திடு, பின்பு முளைத்திடுவாய், வளர்ந்திடுவாய். உன்னில் இருப்பது காலமும் வெறும் கையும் தான். இழப்பு என்பதை எண்ணத்தில் கூட எண்ணாதே. முயன்று அடிவை, அதன் அளவு நீளும்போது நீயும் நகருவாய். படி படி என்று உனக்குள்ளே தூண்டும் நண்பனை துணைக்கொள், அவனையே உன் ஆசானாகவும் கொள். தயங்கி நிற்பதை விட முயன்று தோற்பதே மேல். முயற்சி இகழ்ச்சியை தரலாம், ஆனால் முயற்சியின்மை உனக்கு தீராத மனநோயை தரும். கல்விக்கு பணம் என்பது தெரியாது. பணத்தால் கல்வியை கற்கவும் இயலாது. பணத்தால் கற்றவரை காணலாம். கலங்கிவிடாதே. அறிவே உன் பணம், முயற்சியே உன் பணம், ஏழ்மை வறுமையே உன் பணம், பசியே உன் பணம், அடிமைத்தனமே உன் பணம். இவற்றை கொடுத்து கல்வியால் உயர்ந்து வெளியே வா.